முத்துவும் மீனாவும் அண்ணாமலை கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஊருக்கு போன விஷயத்தையும் கிருஷை பற்றியும் சொல்கிறாங்க. அப்போ மு அண்ணாமலை சொல்கிறாரு, எப்பா நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தான், ஆனால் அவங்க ஒத்துக்கணும்ல, அந்த குழந்தையோட பாட்டி ஒத்துக்கணும்ல, அவங்க ஒத்துக்கிட்டாங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, எப்படி அவங்க குழந்தைய கொடுக்க எப்படி ஒத்துக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஒளிஞ்சு நின்று இவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு நினை நின்று இவங்க ரோஹிணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பா அவங்க பார்க்கல. முத்து வந்து திருப்பியும் சொல்கிறாரு, சரிப்பா நாங்கள் தத்தெடுக்கிறதுல உனக்கு எதுவும் பிரச்சனையாப்பா? எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைப்பா, உங்களுக்கு அதனால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அவங்க சொந்தக்காரவங்க யாரும் வந்து எங்கள் குழந்தைய வந்து நீங்கள் தத்தெடுத்துக்கிட்டீங்க, நாளைக்கு அந்த அம்மாவே பெற்ற அம்மாவே வந்து நீங்கள் வந்து எங்கள் குழந்தைய தத்தெடுத்துக்கிட்டீங்க, அது தப்பு, நான் தாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு கேஸுன்னெலாம் உங்களால் அலைய முடியாது அப்படிங்கிறாரு. அந்த தாய் தான் வந்து ஃபோனே பேச மாட்டேங்குதுப்பா, அந்த ஊருக்கே வர மாட்டேங்குது, வெளிநாட்டில் இருக்கேன் வெளிநாட்டில் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்குதுல்ல அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அது இல்லை முத்து, எல்லாத்தையும் யோசனை பண்ணி தான் செய்யணும், எடுத்தோம் கவுத்தோன்னு இருக்கக்கூடாது. முத்து மீனா ரெண்டு பேரும் நல்லா கேட்டுங்க. நாளைக்கு உங்களுக்கு ஒரு குழந்த பிறந்தா அப்புறம் இந்த குழந்தைய நீங்கள் விட்டுருவீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது மீனா சொல்கிறாங்க, இல்லை மாமா நான் வந்து எனக்கு குழந்த பிறந்தா கூட என் முதல் குழந்தை கிறிஸ்டின் தான் மாமா நான் நினச்சிக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா, உனக்குன்னு ஒரு குழந்த வந்துட்டா வளர்க்குற குழந்தைய எல்லாருமே விட்டுருவாங்கம்மா, அதனால் நல்லா யோசனை பண்ணிக்கிட்டு செய்யுங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மாவை என்ன பண்ணுவீங்க, நம்ம பாட்டிக்கிட்ட போய் விட்டுட்டா அவங்க நல்லபடியாக பார்த்துக்குவாங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. அது சரிதான் முத்து, எல்லாம் கரெக்டு தான், ஆனால் யோசனை பண்ணி செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது வெளியிலேருந்து விஜயா வருது, என்னத்தை யோசனை பண்ணி செய்ய சொல்கிறீங்க அப்படிங்குது. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, இல்லை இவங்க ஊருக்கு போய் அந்த அம்மாவை பார்த்துட்டு கிருஷையும் பார்த்துட்டு வந்திருக்காங்க, அந்த கிருஷை தத்தெடுத்துக்கலான் இருக்காங்க. ஆமாம் ஆமாம் அது உங்கள் வேலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிடுறாங்க. இப்போ ரோஹிணி வந்து இந்த செய்தியை சொன்னவுடனே இந்த மாதிரி தத்தெடுக்க போகிறாங்களாம் அந்த குழந்தைய அப்படின்னு சொல்லும்போது, இவங்க பேசுனதுனால நீ சொல்கிறியா, இல்லை உனக்கு யார் சொன்னா? இப்போ தானே அவளே வந்து மீனாவும் முத்தும் வந்து உங்கள் மாமா கிட்ட சொல்கிறாங்க, உனக்கு எப்படி அதுக்கு முன்னையே தெரியும் அப்படிங்கும்போது முழிக்குது ரோஹிணி நின்றுக்கிட்டு முழிக்குது. ஐயய்யோ இந்த மாதிரி இந்த அம்மா பாயிண்ட்டை பிடிக்கும்னு நினைக்கலையே. இல்லை ஆண்டி நான் அவங்க பேசிக்கிட்டதை வச்சு சார் சொன்னேன் ஆண்டி. இதுக்கு முதல்லையே சொன்னியே ரோஹிணி, அவங்க ஊருக்கு போயிருக்கிறாங்க, அந்த குழந்தைய வந்து தத்தெடுக்க போகிறாங்கன்னு. இல்லை இல்லை ஆண்டி, இங்கே முத்தும் மீனாவும் பேசிக்கிட்டாங்க, அதை நான் கேட்டேன். ஒட்டு கேட்டியா ரோஹிணி அப்படிங்கும்போது நீங்கள் மட்டும் கேட்கலையா ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு போயிடுது. இந்த அம்மாவில் ஒன்றும் நடக்காதுன்ட்டு. அதுக்கு ரோஹிணி போன ரோஹிணியை விஜயா கூப்பிடுது, இங்கே வா ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு சொல்கிற இந்த மாதிரி இவங்க தத்தெடுக்க வேணான்னு எதுக்கு சொல்கிற அப்படிங்கும்போது, நம்ம ஃபேமிலியெல்லாம் பார்க்குறதுக்கு அசிங்கமாக நினப்பாங்கல்ல அப்படின்னு தான் சொல்கிறேன். அசிங்கமாக நினைக்கட்டும், அதனால தான் நான் கப்சிப்புன்னு இருக்கிறேன். இப்போ ரோ இது மீனா வந்து அந்த கிரிஷு பயலை எடுத்து வளர்த்தா, நான் இவளுக்கு புள்ள இல்லை அதனால தான் எடுத்து வளர்க்குறான்னு ஒரு கெட்ட பேரை கட்டி விட்டு அவளை வீட்டை விட்டு துரத்திடுவேன் தெரியுமா உனக்கு அப்படின்னு சொன்ன அவனையும் அவனையும் துரத்தி விட்டுருவேன், இவளையும் துரத்தி விட்டுருவேன். அந்த பையன் யார் எங்களுக்கு? இப்படி விஜயா சொன்னவொடனே உடனே கோவம் வருது ரோஹிணிக்கு. ஓகே ஓகே ஆண்டி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரோஹிணி என்ன பண்ணுது, ஸ்கூல்ல எல்லாம் அட்மிஷன் போட்டு அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்லுது, அம்மா ஒரு வாரம் பொறுத்துக்க, நான் வந்து சென்னைக்கே உன்னை அழைச்சிட்டு வந்து பக்கத்துலேயே வச்சு பார்த்துக்கிறேன், ரொம்ப சந்தோஷம்டி அப்படின்னு சொல்கிறாங்க அவங்களும். அதாவது ரோஹிணியோட அம்மா சொல்கிறாங்க, சந்தோஷம்னு சொல்லிட்டுறாங்க. இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, பூ கட்டிட்டு உட்காந்துருக்குறாங்க மீனா. உடனே மீனா கிட்ட வந்து விஜயா சொல் விஜயா சொல்கிறாங்க, எனக்கு மத்தியானம் சாப்பாடு அங்கே டான்ஸ் கிளாஸ் கொண்டு வந்துரு மீனா அப்படிங்கிறாங்க. எனக்கு வேலை இருக்கத்த, நான் பூ கொடுக்குற வேலை இருக்குது, நான் ஒரு மணிக்கெல்லாம் வர முடியாது, நீங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டுக்குங்க அப்படிங்கும்போது, உனக்குன்னா அவ்வளோ தைரியமாக வீட்டில் வந்து சாப்பிட்டுங்கன்னு சொல்கிற அப்படிங்கிறாங்க. அதுக்கு முத்து அப்புறம் அப்புறம் எப்படி சொல்லுவா, உங்களுக்கு வந்து ஊட்டி விடுவாளா உங்கள் வாயில் அப்படிங்கிறாரு. என்னடா இப்படி பேசுகிற, அவள் என் மருமக தானே, அப்போ எனக்கு கொண்டு வந்து சொல் கொண்டு வந்து கொடுக்க மாட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ஆச்சரியமாக கேட்குறாரு. நீ ஏதோ பேசிட்டு போடா, நீ எனக்கு கொண்டு வந்து சாப்பாடு கொடு மீனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியேறுறாங்க. அதுக்கு மீனா, இப்போ தான் என் மருமகன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. ஏங்க அவங்க மருமகன்னு சொன்னாங்கன்ட்டு உடனே நீங்கள் சிரிச்சுக்கிட்டு நிற்காதீங்க, அவங்க என்ன வில்லத்தனம் வச்சுருக்காங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க பூ கொடுக்க போயிடுறாங்க. இங்கே மனோஜ் கடையில் நாலு பேர் வந்து நிற்கிறாங்க. நின்றுக்கிட்டு ஒரு ஆள் வந்து ஒரு லெட்டர் கொண்டு வந்து கொடுக்குறாரு. கொடுத்துட்டு, இந்தாங்க சார் உங்களுக்கு ஒரு லெட்ரு வந்திருக்கு அப்படின்னு பிரித்து பார்க்கும்போது, நீ தற்கொலை பண்ணிக்குவே, அது பண்ணிக்குவே, இது பண்ணிக்குவே, இதுக்கு காரணம்லாம் உன்னுடைய தம்பி தான் அப்படின்லாம் எழுதியிருக்கு. அதில் அதில் எழுதியிருக்கவும் அவர் என்னான்னு குழப்புறாரு அப்படின்ட்டு இங்கேயும் இங்கேயும் சுற்றி பார்க்குறாரு. என்ன தற்கொலை பண்ணிக்கன்னு எழுதியிருக்கு இது, நான் பக்கத்தில் நிற்கிறவங்கள்ட்ட கேட்குறாரு, இந்த லெட்ரு கொண்டு வந்து கொடுத்தாரு அவங்க உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. நீ யார் அப்படின்னு சொல்லும்போது, நான் அந்த ஷோரூம் வச்சுருக்கேன். அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா நீ, உன் மூஞ்சியை பார்த்தா ஷோரூம் வச்சுருக்கிற ஆள் மாதிரியா தெரியுது, உன்னை பார்த்தா பிச்சைக்காரன் மாதிரி தெரியுது அப்படிங்கிறானுவோ. உடனே சிரிக்கிறானுவோ. இவருக்கு கேவலமாக போயிடுச்சு மனோஜுக்கு. இருங்கடா உங்களை வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி ஷோரூமில் வந்து அந்த லெட்டரை திருப்பி திருப்பி ஐம்பது வாட்டி படிச்சுக்கிட்டு இருக்கு.